புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 11 தொடக்கம் 18 முடிய. நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயரும் அல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளை பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளை பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கின்றார், நானும் தந்தையை அறிந்திருக்கின்றேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன். என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கின்றேன். இக்கொட்டிலை சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன. நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவி சாய்க்கும். அப்போது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்னும் நிலை ஏற்படும். தந்தை என் மீது அன்பு செலுத்துகின்றார். ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கின்றேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கின்றேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்து கொள்வதில்லை. நானாகவே அதை கொடுக்கின்றேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கின்றேன். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நற்செய்தியானது நல்லாயன் நற்செய்தியாகும். இந்நற்செய்தியினூடாக இயேசு அன்று என்ன கூறுகின்றார் என்றால், இந்நற்செய்தியில் இயேசு தன்னை நல்லாயன் என்று கூறுகின்றார். இந்நற்செய்தி பின்னணி மற்றும் நடப்பு நிலையினை சற்று ஆராய்ந்து பார்ப்போமானால், யோவான் நற்செய்தியில் நாம் பார்க்கும் பிறவியிலே பார்வையற்றவனுக்கு ஆண்டவர் இயேசு பார்வையை கொடுத்த போது பரிசேயர், மறைநூல் அறிஞர்கள் முன்னிலையில் அந்த பார்வையற்றவர் பரிசேயரால் புறம் தள்ளப்படுகின்றார். அதற்கு முக்கிய காரணங்களாக ஒன்று, அவர் இயேசுவை பற்றி பேச முற்படுகின்றார். இரண்டாவதாக, அந்த புதுமை நடந்தது ஒரு ஓய்வு நாளாகும். மூன்றாவதாக, பிறவியிலே பார்வை இழந்தவர் பாவியாக கருதப்படுவதால் அவரது விசுவாச சாட்சியம் மறுதாக்கப்படுகின்றது.
இந்த பின்னணியில் இயேசு பரிசேயருக்கும் அங்கிருக்கும் மக்களுக்கும் கூறும் விளக்க உரையை நாம் கேட்கும் நற்செய்தியாகும். இயேசு கூறும் இந்த வார்த்தைகளில் இயேசுவே நல்லாயன் என்று கூறுகின்றார். பெயருக்காக, புகழுக்காக, பணத்திற்காக, அந்தஸ்திற்காக அன்று வாழ்ந்த பொய் தலைவர்களைப் போல் அல்லாமல் தான் அன்பு செய்யும் மக்களுக்காக உயிரை கொடுக்கும் தலைவன் தான் என்றும் சொல்கின்றார். அதே போல தன் குரலுக்கு செவிசாய்க்கும் ஆடுகளுக்கும் தனக்காக உயிரை கொடுக்கும். மேலும் தன் குரலுக்கு செவிசாய்க்கும் ஆடுகள் ஒரே மந்தையாக ஒன்றாக வாழ்வார்கள் என்றும் இயேசு இந்நற்செய்தியினூடாக கூறுகின்றார்.
இன்றைய நற்செய்தி எனக்கு அழகான அழைப்பு விடுத்து நிற்கின்றது. இன்றைய நற்செய்தியின் பின்னணியில் பார்வையற்றவர் பார்வை பெறுகின்ற போது ஏற்றுக்கொள்ளப்படாத சூழ்நிலையை பார்க்கின்றோம். அதேபோல் முதல் வாசகத்தில் கட்டுவோர் புறக்கணித்த கல்லாக இயேசு காட்டப்படுகிறார். கிறிஸ்தவளாக நான் வாழும்போது மற்றவரை வெறுக்கும் போதும் ஒதுக்கும் போதும் சிந்தனையுடனும் முன்மதியுடனும் வாழ இந்த இறை வார்த்தை எனக்கு அழைப்பு விடுக்கின்றது.
இன்றைய நற்செய்தியினூடாக இயேசு எனக்கு தரும் செய்தியாக இயேசுவே நல்ல ஆயன் என்று கூறுகின்றார். நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுப்பார் என்றும் இயேசு கூறுகின்றார். இதே போன்று என்னுடைய வாழ்க்கையில் நான் இயேசுவை ஒரு நல்ல ஆயனாக ஏற்றுக்கொள்கின்றேன். அவருக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ ஒரு பொது நிலையினர் என்ற ரீதியில் நான் அழைக்கப்படுகின்றேன். இன்று திருச்சபையில் நல்ல ஆயர்களாக பணியாற்றி வரும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள் அனைவருக்காகவும் நான் செபிக்க அழைக்கப்பட்டுள்ளேன். இவர்களைப் போன்று நானும் என் வாழ்க்கையில் ஒரு கத்தோலிக்கர் என்ற ரீதியில் இயேசுவின் நற்செய்தி பணியாற்றும் ஒரு தூதுவராக, ஒரு அர்த்தமுள்ள கத்தோலிக்க விசுவாசியாக வாழ்வேன் என்றும் சாட்சியம் பகர்கின்றேன். வழி தவறி போனவர்களை என்னால் முடிந்தவரை மனமாற்றத்துக்குள் அவர்கள் செல்ல உழைக்க வேண்டும் எனவும் இந்நற்செய்தியினூடாக இயேசு எனக்கு அழைப்பு விடுக்கின்றார்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நல்லாயன் ஞாயிறு. இன்றைய தினம் விசேட விதமாக திரு அவை தேவ அழைத்தலுக்காக செபிக்க அழைக்கின்றது. தேவ அழைத்தலாயினும் சமூகத்தில் நல்ல தலைவர்கள் தோன்றுவதாயினும் எல்லாவற்றிற்கும் அடிப்படை தளம் குடும்பமாகும். இன்று சமூகத்தில் நாம் நல்ல தலைவர்கள் இல்லை என்று கவலைப்படுகின்றோம். அர்ப்பணித்து விசுவாசத்துடன் கடவுளுக்காகவும் மக்களுக்காகவும் வாழும் துறவியர் குருக்கள் எத்தனை பேர் உள்ளனர் என்று கேள்வி கேட்கின்றோம்.
ஆனால் இந்த அழைத்தல் வாழ்வில் தளமாக இருக்கும் எத்தனை குடும்பங்கள் விழுமியத்தின் ஊற்றாகவும் ஒற்றுமையின் தளமாகவும் பெற்றோரின் சாட்சிய வாழ்க்கையுடன் பிள்ளைகள் வளர்க்கப்படுகின்றன. குடி, போதை, பொருளாசை, அகங்காரம், கவலை, முயற்சியின்மை, சினிமா, தொலைபேசி என்ற பல அடிமைத்தனங்களுக்குள் விழாது நல்ல ஆயனின் பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எங்கள் குடும்பத்திலிருந்து தேவ அழைத்தல் உருவாக வேண்டுமென்று முயற்சி எடுப்போம். அதே போல நல்ல ஆயனின் பண்புகள் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலைகளில் நாம் ஆணோ பெண்ணோ, சிறியவரோ பெரியவரோ, உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ, கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்ற அடிப்படையில் இந்த சூழ்நிலைகளில் நாம் தலைமைத்துவம் எடுக்க வேண்டும். அங்கு விழுமியங்கள் இருக்க வேண்டும். சுயநலம் மரிக்க வேண்டும். தியாக அன்பு மலர வேண்டும். இறுதியாக நல்ல ஆயனின் மந்தைகள் ஒன்றாக இருக்கும். திரு அவையை பிரிக்கும் சாதி, மொழி, வர்க்கம் அனைத்தையும் கடந்து எம் பங்கு திரு அவையை கட்டி எழுப்ப நல்லாயன் ஜேசு எமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்.